அவருக்கு நன்றி. எனது பெயர் ஜெயமாலை ஆபிரகாம். கோவை மறை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றேன். எனது மகன் திருமணமாகி மூன்று வருடம் ஆகிறது. ஒரு வருடத்துக்கு முன்பாக இருவரும் மன வேற்றுமையால் பிரிந்து ஒவ்வொருவரும் அவருடைய வீட்டில் இருந்தார்கள். எனது மனக்குழப்பத்திற்காக சந்தியாகப்பர் ஆலய நண்பருடன் ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டிருந்தேன். திடீரென்று உதயமாகி சந்தியாப்பரிடம் இந்த காரியத்திற்காக வேண்டினேன். அற்புதங்கள் அதிசயங்கள் நடப்பதை யாரும் நினைக்க மாட்டீர்கள். டைவர்ஸ் வரைக்கும் அவங்க இருவரும் சென்றார்கள். ஆனால் என்னோட பேர குழந்தைக்கு புது நன்மை விழா வைத்திருந்தோம். அதற்கு அவர்கள் அழைத்ததற்கு அந்த பெண்ணும் வந்தார்கள். என்ன ஆச்சரியம் என்று தெரியவில்லை. நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. பெண் வீட்டாலையும் எடுக்கவில்லை, எங்கள் வீட்டிலும் ஒன்றும் எடுக்கவில்லை. இருவரும் இணைந்து ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈருடல் ஓர் உயிர் என்று அழுவது செல்ப கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று ஏற்ப அவருடைய ஒற்றுமை பார்க்கும் பொழுது அற்புதமும் அதிசயமாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் இருவரும் இன்றைக்கு ஒன்றாகவே சென்று கொண்டிருக்கிறதுக்கு இந்த அற்புதம் செய்த கோடான கோடி வேத சாட்சியான சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி, நன்றி.